எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவாரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் ஈனி இருக்குங்க. கன்று பார்த்திங்கன்னா காளைக்கண்ணுங்க. இப்போ ஈனி இருக்கிறது மூணாம் நீத்து. பல் பார்த்திங்கன்னா கடை முளப்புங்க. நல்ல பெருவெட்டு மாடு, நல்ல கோலங்குறியான மாடுங்க. நல்ல உடம்பு சுத்தமான மாடு, நல்ல குவாலிட்டியான மாடுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. எந்த ஒரு வையம் இல்லைங்க. கன்று பார்த்திங்கன்னா காளைக்கண்ணுங்க. இந்த மாடு எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்குங்க. கேரண்டியாக ஒரு இருபது லிட்ரு கறக்குங்க. ஒரு நேரம் பத்து லிட்ரு கறக்குங்க. நல்ல ஜாதி மாடுங்க. நல்ல பியூர் ஹெச்எஃப் மாடு. கறவை சொரப்பெல்லாம் நல்லா இருக்குங்க. காம்பு கையில் கறக்கறக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. நல்ல பூங்காம்புங்க. நல்ல பெருவெட்டு மாடு. நல்ல மடிகாம்பு ஒரு சில. இந்த மாடு பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.